இப்போ குட்டிகள் வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா, கொடுத்துருக்குண்ணா.
அவங்களுக்கு பழமரங்கள் கொடுத்துருக்கீங்களா?
பழ மரக்கன்று கொடுத்துருக்குண்ணா, நோட்டு பேனா கொடுத்துருக்கு. ஆமாண்ணா.
எல்லா குட்டி வாங்குற எல்லாத்துக்குமே நோட்டு பணம் கொடுக்கலாம்.
அண்ணா, குட்டி வாங்குறவங்களும் கொடுப்போம், வாங்காதவங்களுக்கு மரக்கன்று கொடுப்போங்கண்ணா. மரக்கன்று 50 கன்று கேட்டாலும் கொடுப்போங்க. 50 கன்று கேட்டாலும் சும்மாவே கொடுப்போங்க.
என்ன ரகம் வேணாலும் வாங்கிக்கலாங்களா?
என்ன ரகம்னு இல்லைங்க, எங்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுப்போங்க.
வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. அண்ணா வணக்கம். நீங்க எங்க வரீங்க?
நான் இங்கே அணைப்பதிங்க.
அணைப்பதி. சரி, சரிங்க. இப்போ அண்ணன் குட்டிகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
வாங்கியிருக்கீங்களா?
இன்னைக்கு ஃபஸ்ட்டுங்க.
ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்களா? தரமான குட்டியா இருக்குமா?
ஆ, குட்டி நல்லா தான் இருக்குங்க.
குட்டி நல்லா இருக்கு. இது என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
3 ரூபா சொன்னாங்க, 2,600 வாங்கினாங்க.
600. சரி, ஓகே. உங்க பேருங்க?
பழனிசாமி.
சரி, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுதுங்க குன்னத்தூர்ல?
வணக்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குண்ணா வியாபாரம். ஸ்லோவாக இருக்குண்ணா வியாபாரம்.
நீங்க வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? சேல்ஸ் எல்லாம்
இன்னைக்கு 24 குட்டி கொண்டு வந்தேங்க.
ஸ்டார்டிங் பிரைஸ்னா
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 2200லேருந்து இருக்குண்ணா.
200, 5000.
2200லேருந்து 5000 வரைக்குண்ணா.
சரி, ஓகே.
5000 வரைக்கும்.
அண்ணா, அப்படியே குட்டி பார்த்துடலாங்களா?
அண்ணா பார்க்கலாண்ணா.
சரிங்க. இது நாட்டு வெள்ளாடுங்களா?
ஆமாம், நாட்டு விளையாடு கிடாயிண்ணா.
என்ன குட்டி?
கிடாயிண்ணா.
என்ன ரேட்னா ஒரு எத்தனை மாசம் குட்டி?
அண்ணா, இது 5 ரூபா சொல்லுதுண்ணா.
5000 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா?
5 ரூபா சொல்லுது. அண்ணா, இது 4 மாதத்து குட்டிண்ணா.
4 மாசம்.
கெடா குட்டி.
இப்போதைக்கு ஆறு எட்டு வெயிட் எத்தனை வருங்க?
அண்ணா, இது 10 கிலோக்கு மேலே வரணும். உயிரடை உயிரடை வரணும்.
10 கிலோவா உயிரோட வரும். இது என்ன ரேட் சொல்றீங்க? ஃபைனல் என்ன ரேட்?
இது 5 ரூபா சொல்லுதுன்னா 4700னா கொடுத்துடலாண்ணா.
4,700 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக கொடுத்துடலாண்ணா.
சரி, ஓகே.
அடுத்தது எந்த ஊர் இருக்குது?
இது தலைச்சேரி குட்டி.
தலைச்சேரி.
சரி, கிடா குட்டிங்களா?
அண்ணா, இது கிடாயிண்ணா, தலைச்சேரி.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா, இது 5 ரூபா சொல்லுதுண்ணா.
5000 ரூபா சொல்றீங்க. எத்தனை நாள் ஆன குட்டிங்களா?
ஆமாண்ணா. இது ஒரு 3 மாதத்து குட்டிண்ணா. ஆமாண்ணா.
ஐடியா என்ன ரேட்ல முடியும்?
4.5 கொடுத்துடலாண்ணா. 4.5 கொடுத்து மேய்ச்சல் தரணும்.
எல்லாமே சரி, ஓகே.
நீங்க ஒரு குட்டி பிடிங்க.
அண்ணா இது பிறவு குட்டி, தலைச்சேரி குட்டி, அதோட ஜோடி ரெண்டு. ஆமா, ரெண்டு ஒரு தாய் குட்டி, ஒரு தாய்.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 4 ரூபா சொல்லுது. ஆமாண்ணா, 3700னா கொடுத்துடலாண்ணா.
என்ன ரேட்ல முடிக்கலாங்க?
3700.
என்ன ஒரு ஆட்டு இல்லைங்க.
ஆமாண்ணா, ஒரு ஆட்டு குட்டி.
ஜோடியா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட் பண்ணலாங்க?
ஜோடியை வாங்குற மாதிரி இருந்தால் குட்டிக்கு ஒரு 300 300 கம்மி பண்ணி கொடுக்கலாம். 300 ஒரு 800 கம்மி பண்ணி கொடுக்கலாம். 800 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
ஓகே. அண்ணா இது கிடாயிண்ணா. ஆமாண்ணா, இது கொடியாடு கிராஸ்ண்ணா, அது ஒரிஜினல் கிடையாது. கொடியாட்டில் கிராஸ், கிராஸு கிடா குட்டி, எடப்பட்டு குட்டி.
கிராஸ் அதிகமாக பண்ணுவாங்க, என்ன காரணங்க?
ஆனால் அது நம்ம சொல்ல முடியாது, ஆடு எப்படி வளர்த்துறாங்களோ அதை பொறுத்து தானே.
கறி கொடுத்து அதிகமாக வரக்கோசரம் கிராஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி
அப்படி இது வந்து ஆட்டோட ஆடா மேயும் போது கிராஸ் ஆகி வருங்கண்ணா. அவங்க வளர்த்துறவங்களுக்கு தெரியாது.
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வடிவேல் சொல்ற மாதிரி அந்த மாதிரி நடக்கிறது வாய்ப்பு.
நான் அப்படி இருக்கலாண்ணா, அப்படி இருக்கலாண்ணா.
என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 4500 சொல்லுதுண்ணா.
4500 சொல்றீங்க. என்ன ரேட்ல முடிக்கலாம்?
நான் 4 ரூபானா கொடுத்துடலாண்ணா.
4 ரூபா ஃபைனல் முடிக்கலாம்.
4 ரூபானா கொடுத்துடலாண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 3500 சொல்லுது. பிறவை குட்டி, நாட்டாடு, நாட்டு வெள்ளாடு.
என்ன ரேட்னா வருது?
3 ரூபானா கொடுத்துடலாம். 3500 சொல்லுது, 3000னா கொடுத்துடலாம். மேப்பு குட்டி பால் வேண்டியதில்லை, மேய்ச்சல் தரக்குட்டி. 2-3 மாதம் பக்கம் ஆகுது. ஆமாண்ணா, ஓகேண்ணா.
சரி, ஓகே.
இது கொடுத்தமா?
இல்ல,
கொடுத்தமா?
கொடுக்கல. சேலம் கருப்பு தானே?
இல்லை, நாட்டாடு.
ஆட்டோ இல்லாட்டி சுத்த கருப்பு.
சுத்த கருப்புனா நாட்டு வெள்ளாடு.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது 3.5 மாதத்து குட்டிண்ணா.
3.5 மாசத்துல ரொம்ப முளைச்சிருச்சு.
ஆ கொம்பு வந்துருச்சுண்ணா.
குட்டி படா சைஸ்ல வருங்களா?
பெருசாக நல்லா க்ரோத் வருண்ணா. நல்லா க்ரோத் வரும், நல்லா க்ரோத் வரும்.
மூணு குட்டிங்களா?
ஆ மூட்டு குட்டி தாண்ணா.
ஃபைனல் ரேட்ல முடியும்?
அண்ணா இது 3800னா கொடுத்துடலாம். 3800னா கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
கொடுத்துட்டோம், கட் பண்ணி கொடுத்துட்டோம்.
அது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 5 ரூபா சொன்னோம்லங்க. 5 ரூபா சொன்னோம்.
கடா குட்டிங்களா?
கெடா குட்டிண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது 3 மாதத்து குட்டிண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
ஒரு 4500னா கொடுக்கலாம். கொடுக்கலாம்.
இந்த குட்டி
அண்ணா இது கெடா குட்டி, நாட்டாடு, நாட்டு விளையாடு, கெடா குட்டி, கெடா குட்டி.
மேய்ச்சல் தரங்களா இல்ல பால்?
இது பால் குடிக்கு இலையும் கிடைக்கும். ரெண்டுக்கும் ஆகுதுண்ணா, ரெண்டுக்கும் ஆகுது.
என்ன ரேட்ல வருது?
இது 3500 சொல்லுது.
என்ன ரேட்ல
3 ரூபானா கொடுத்துடலாம்.
முடியல?
3 ரூபா கொடுத்தா பாலுங்க பாருங்க, அருமையாக குடிக்கும்.
பாலுக்கு நல்லா பாக்குது.
பால் அருமையாக குடிக்கும்.
நம்ம பால் குடி குடிக்க குட்டி நல்லா பல்க் ஆகுது.
அது தலையும் மேய், பாலும் குடிக்கு மேய், மேய்ச்சல் தரம் தான்.
ஏய், மேய்ச்சல் இருக்கு. சரி, ஓகே.
ரெண்டுக்கு மேலே.
அடுத்து அவ்வளோதானா?
இது கொடுக்கல இல்லை.
சட்டை நாட்டு எல்லாத்துலேயும் சட்டைக்குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னு வருது?
அண்ணா இது 3700 சொல்லுது.
கலருக்கு ஜம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா. அண்ணா ரேட்டு முன்ன பின்ன மாறுண்ணா. 500 200 300 500 வித்தியாசம் வரும். வியாபாரம் ஆகிற டைமிங் பொறுத்துண்ணா.
இது வந்து கிடா குட்டிங்களா பிறவியா?
இது பிறவண்ணா, பிறவண்ணா.
பிறவை குட்டி. இது என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
இது 3500னா கொடுத்துடலாண்ணா.
3,500 எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
இது ஒரிஜினல் நாட்டாடு. இது 3 மாதத்து குட்டி.
3 மாசம் குட்டி. மறுபடியும் மறுபடியும். சரி ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
அது போக பால் குட்டிகள் இருக்கு. அது பால் குட்டிகள் நேற்றைய பதிவுல போட்டிருக்கோம்.
அதில் போட்டு
அதையும் எடுத்து நீங்க எதுக்கு ஒரு சரி, நீங்க சொல்ற ரேட் வந்து டிஃப்ரெண்ட் வருமா?
அண்ணா டிஃப்ரெண்ட் வரும்ண்ணா. 100 200 300 400 வித்தியாசம் வரும்ண்ணா.
அப்படிங்க.
வியாபாரத்தை பொறுத்துண்ணா. குட்டியினுடைய வரத்தை பொறுத்து வியாபாரத்தை பொறுத்து டிஃப்ரெண்ட் வரும்ண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, என்னென்ன மாதிரி குட்டிகள் கிடைக்கும் அப்படின்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
சொல்லணும். ஆனால் தலைச்சேரி குட்டி, நாட்டாடு, கொடியாடு, செம்பிளி மயிலம்பாடி குட்டி, இந்த மாதிரி குட்டியெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் வேணும் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னதுனால வாங்கி கொடுத்துருவீங்க.
கொடுப்போம், வாங்கி கொடுப்பேண்ணா, வாங்கி கொடுப்போம்.
இல்லை சந்தைக்கு வரும்போது இருக்கிற ஆடு மட்டும் தான் வாங்க முடியும்.
சந்தைக்கு வந்தோம்னா எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அது மட்டும்தான் வாங்க முடியும்.
அது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இப்போ முக்கியமாக மயிலம்பாடி இல்லை தலைச்சேரி வேணும்னா கான்டாக்ட் பண்ணோம்னா வாங்கி கொண்டாந்துருவீங்க.
கொடுப்பேண்ணா, கொடுப்பேண்ணா.
அதுக்கு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கோங்களா?
அட்வான்ஸ் வந்து அவங்க நேர்மையாக உண்மையாக வாங்குறவங்களா இருந்ததுன்னா, நம்பிக்கையானவங்களா இருந்ததுன்னா கொடுப்போங்க. ரொம்ப நெருக்கமாக பழக்கமானவங்களா பணம் வாங்காமையே குட்டி கொண்டு வந்து கொடுப்போம். பழக்கம் இல்லாதவங்களா இருந்ததுன்னா அவங்க அட்வான்ஸ் பண்ணுவாங்க.
பண்ணிக்கோங்க.
பழக்கம் இல்லாதவங்க அட்வான்ஸ் பண்ணுவாங்க.
ஏற்கனவே ஒருத்தர் சொல்லி கொஞ்சம் லாக் ஆன மாதிரி சொன்னீங்க.
அதில் ஒரு
அது என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க. ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும்.
அது வந்து அது என்னன்ட்டு இப்போ அட்வான்ஸ் பண்ணாமல் எனக்கு 25 குட்டி வேணும், 30 குட்டி வேணும், 40 குட்டி வேணும்ன்ட்டு அந்த மாதிரி உறுதியாக எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி கடைசியில் வாங்காமல் போனவங்களும் இருக்காங்க. அதனால ஏகப்பட்ட லாஸ் ஆன வியாபாரிகள் இருக்கிறாங்க. அதில் நானும் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கேன்.
லாஸ் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம்.
கிட்டத்தட்ட இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
நான் ஒரு 40,000 ரூபாய் பக்கம் லாஸ், 40,000 ரூபாய் பக்கம் லாஸ்.
சரி ஓகே, நான் அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
ஆனால் நான் வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் வந்து குண்டல சந்தை, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி சந்தை, திங்கக்கிழமை குன்னத்தூர் ஆதி குன்னத்தூர் குன்னத்தூர் சந்தை, வியாழக்கிழமை வந்து புளியம்பட்டி போவோம், இல்லைன்னா பொள்ளாச்சி போவோங்க. பொள்ளாச்சி போவோம்.
சரி ஓகே, உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க, எந்த டைம் கூப்பிடணும்னு சொல்லிடுங்க.
ஆனால் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கூப்பிடலாம். சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கூப்பிடலாம்.
சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சா நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
சரிண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஃபோன் நம்பர் 97 500 417 80.
சரி ஓகே.
ஓகேண்ணா, ஓகே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க எத்தனை குட்டினா கொடுத்தீங்க அவங்களுக்கு?
அண்ணா அண்ணனுக்கு வந்து நான் 3 குட்டி கொடுத்துருக்கேண்ணா.
3 குட்டிக்கு 2 மரக்கட்டை தான் கொடுக்குறீங்க.
ஒரு குட்டி வந்து அவர் தம்பிகிட்ட வாங்கி கொடுத்துருக்கு. 3 குட்டி கொடுத்துருக்கேன். மரக்கன்று அவர் போதுன்ட்டாருண்ணா. இது ரெண்டே போதுன்ட்டாருண்ணா.
போதும். என்னென்ன மரக்கட்டை கொடுத்துருக்கீங்க?
அண்ணா பிலா மரம் ஒன்று, தேக்கு மரம் ஒன்று.
அதான் வந்து
தேக்கு ஒன்றுண்ணா, தேக்கு ஒன்று. இது
சரி ஓகேண்ணா, அப்படியே அவங்க வீட்டுக்கு கொடுங்க, டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
நாங்க திருப்பூர்ல இருந்து வரோங்கண்ணா.
திருப்பூர்ல இருந்து. என்ன அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்க?
நான் 3 குட்டி வாங்கியிருக்கிறோம்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா சொன்னது வந்து 7,500 8 ரூபா சொன்னாரு. இப்போ 7 ரூபான்னு ஃபைனல் பண்ணி முடிச்சிருக்கேன்.
7 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, 2 குட்டி.
ரெண்டு குட்டி 7 ரூபாய்.
அப்புறம் ஒரு குட்டி வந்து 2,500க்கு முடிச்சிருக்கேன்.
ரெண்டு குட்டி 7 ரூபாய். இதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, இதான் முதல் தடவைங்க.
இதான் முதல் தடவை. நீங்க எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா வீட்டுல
ஆமாங்க, நான் நம்மளது ஃபார்ம் 4 ஏக்கர் காடுங்க.
4 ஏக்கர் காடு.
நம்ம தென்னந்தோப்பு ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு
இப்போ எப்படி வளர்த்தி அறுத்து கொடுக்குற மாதிரி இல்லை?
இல்ல வளர்க்குறதாங்க, அறுப்பு கொடுக்குறது. நம்மளது ஓன் யூஸ். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
சங்கர் கணேசன்.
சங்கர் கணேஷ். அவர் பேருங்க?
அவர் பேரு சுப்பையா.
நீங்க வாங்கின இந்த 3 ஆடுகள் வந்து பருகி பெருகி பண்ணையா வளர எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.